வடமாகாண ஆளுநராக நமது மொழி தமிழ் பேசும் தமிழர் ஒருவர் இங்கே ஆளுநராக வந்ததில் தமிழ் மக்களாகிய எல்லாருமே சந்தோஷப்படுறோம். அதில் அதில் நானும் ஒருவராக இருக்கின்றேன். அவர் கூடுதலாக முன்னம் இருந்த ஆளுநர்கள் நாங்கள் அவர்களை சந்திக்க போனால் இன்னொரு மொழிபெயர்ப்பாளரை அணுக வேண்டிய நிலைமையில இருந்தோம். இப்போ அந்த ஒரு நிலைமையில இல்லை. எங்களுடைய மொழியை நாங்களே அவருடைய நேரடியாக கருத்துக்களை சொல்லக்கூடிய மாதிரி அவருடைய எங்களோட விண்ணப்பங்களை நேரடியாக அவர்கிட்ட நாங்கள் தெரியப்படுத்தி அதுக்குரிய பரிகாரங்களை நேரடியாக அவருடைய நாங்களே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில இப்போ இருக்கிறோம். அதால் நாங்கள் எங்கள் தமிழர் எங்களுடைய வடமாகாண ஆளுநராக வந்ததில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
வடமாகாண ஆளுநர் வந்து எங்களை பொறுத்தவரையில் குறுகிய காலத்தில் தமிழ் மக்களிடையே மிக ம நன்மதிப்பு பெற்றவர்னு சொல்ல சொல்ல வேணும். பிந்தினாண்டையில் எங்களோட கடை சம்மந்தமாக சிடிபி கடை சம்மந்தமாக நாங்கள் போன நேரத்தில் அவரை பற்றி அறியக்கூடிய அளவில் எங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் போன உடனேயே போன சிறிது நேரத்திலேயே எங்களை அழைச்சி எங்களை தீ பிரச்சனை என்னன்னு கேட்டு அதுக்கான தீர்வை அவர் பெற்றுத்தாருன்னு சொல்லி உடனே சொன்னார். வேறு ஒரு ஆளுநர்னு சொன்னால் மற்றவங்கள மாதிரி இல்லை, இப்போ அதுக்காக வேண்டி மெனக்காட்டு ம நாள் கணக்கில் போய் வந்து சந்திக்கிறதுக்கு கஷ்டப்பட வேணும். ஆனால் இந்த பயணம் வந்திருக்கிற ஆளுநர் வந்து ராகவன் வந்து எங்களை இதுகளை வந்து குயிக்காக முடிச்சு தர அளவில் இருக்கிறாரு. உண்மையிலே அவர் தமிழராக இருக்கிறதுனாலையும் எங்களுக்கு வேலை செஞ்சு தரேன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி மற்ற மற்ற அலுவல்களையும் எங்களுக்கு கடவுள்னு சொல்லி மற்ற இதுக்கெல்லாம் செஞ்சு தராங்கன்னு சொல்லி பேப்பர் டிவி வழியாக நான் அவரை பற்றி மிச்சம் இதுகளை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு இருந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆளுநரை பற்றி நாங்கள் சொல்வதாக இருந்தால், நாங்கள் எங்களோட பிரச்சனையை முன்னிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டு கடையில் பற்றி அகற்றுறதை பற்றி மாநகர சபை நடவடிக்கை எடுத்து அன்றைய அர்ஜுனா ரணதுங்க போக்குவரத்து துறை அமைச்சர் அர்ஜுனா ரணதுங்க இங்கே வந்தபோது ஆளுநரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் ஆளுநர் நாங்கள் கண்டு காய்ச்ச போது ஆளுநர் எங்களுக்கு நன்மையான விடயங்களை தான் சொன்னவர். அன்றைக்கெல்லாம் நாங்கள் பார்க்கும்பொழுது அவர் சொன்னவர், அந்த கடைக்கார அவ்வளோ பேரையும் நாங்கள் ரோட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் சோமா சோக வாழ்க்கையை நாங்கள் வாழ மாட்டதில்லை, உங்களுக்கும் ஒரு நன்மையான வழிகளை நாங்கள் காட்டித்தான் நாங்கள் இந்த செயல் நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்ற மாதிரியெல்லாம் அவர் சொல்லும் பொழுது அவரை நன்மையாகத்தான் நாங்கள் ஏறெடுத்து பார்க்குறோம். அன்றைக்கு பிறகு எங்களுக்கு இருபத்தொம்போதாம் தேதி மாநகர சபையால் அறிவித்தல் வந்தது, கடையெல்லாம் இந்த முப் ஏப்ரல் முப்பதாம் தேதியோடு அகற்றும்படியாக கூறியிருந்தாங்க. அப்போ நாங்கள் அது சம்மந்தமாகவும் நாங்கள் ஆளுநரை சந்திக்கிறதுக்கு நாங்கள் போயிருந்தோம். போயிருந்த போது எங்களுக்கு நல்ல முறையில் அங்கே ஆளுநரை நாங்கள் காண முடியாவிட்டாலும் அந்த அவரோட செயலாளர் ஊடாக எங்களை ச நல்ல முறையில் வரவேற்று எங்கள் விடயங்களை கேட்கக்கூடிய மாதிரி அவர் இருக்கிறபடியாக நாங்கள் அவர்களை அவரை நன்மையாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அவர் எங்கள் விடயங்களை சீக்கிரம் அவர் அவர் எங்கள் மொழியும் இருந்தாலும் எங்களுக்கு நல்ல முறையில் அவர் செயலாற்றுகிறார் என்ற நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்குது.
வட மாகாண ஆளுநர் அவர்கள் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் தந்து எங்களை இந்த பஸ் நிலையத்தில் வியாபாரம் செய்கிற நாங்கள் எங்களை திடீரென்று ஒழும்ப செல்ல போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு நல்ல ஒரு ஒழுங்கு உங்களோட உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல ஒரு ஒழுங்கை செய்தாரன்னு சொல்லி சொல்லி எங்களை இந்த நிம்மதியான வாழ்வுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த வருடத்தை நிம்மதியாக கொண்டாடுறதுக்கும் இந்த வருடத்தின் பிஸ்னஸை ஒழுங்காக செய்வதற்கும் வடமாகாண ஆளுநர் எங்களுக்கு செய்த உதவிக்கு நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எங்களை ஆளுநர் வந்து இப்போதைக்கு இனபதம் இல்லாமல் நடந்து எங்களை எங்களை சமூகத்தையும் அடுத்த சமூகம் என்று சொல்லி பார்க்காம ஒரு மக்கள் என்ற அடிப்படையில் மக்களுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடிய ஒரு ஆளுநராக எங்களுக்கு கிடைச்சிருக்குது. மிச்சம் ஒரு மகிழ்ச்சிக்குரியது. சிடிபி கடை சம்பந்தமாக நாங்கள் போய் கதைச்சதுக்கு அவங்க எங்களுக்கு சார்பாகவும் கதைச்சி அவங்க உதவிக்காக உதவிக்கரம் தந்து தந்து உதவி உதவினாங்க. எங்கள்கிட்ட எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் முன் வச்சோம். முன் வச்சது எங்களுக்கு பூர்ண ஒத்துழைப்பு தந்தாங்க.
வடமாகாண ஆளுநர் என்பவர் போன முறை இங்கே வந்திருக்கும் போது இந்த கடை சம்பந்தமாக நாங்கள் கதைச்சிருந்தோம். அப்போ அவருக்கு அதற்கு அவர் சொன்ன கதை என்னன்னு சொன்னால், மக்கள் தான் முக்கியம், உங்களை வெறுத்து நாங்கள் ஒரு காரியத்தை செய்ய போகிறது இல்லை, மக்கள் தான் நீங்களாக நான் உங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று ஒரு நல்ல தெளிவான பதிலை அன்றைக்கு கூறியிருந்தார். நான் தான் அதில் அன்றைக்கு கதைச்சிருந்தேன். இப்படி எங்களுக்கு தற்காலிகமான கடைகள் போட்டு தான் எங்களோட வாழ்வாதாரம் போகுது, அதில் இப்போ நீங்கள் திடீரென்று எடுக்க சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறதுன்னு கேட்டிருந்த போது அவர் சொல்லியிருந்தார், உங்களை மீறி உங்களை நாங்கள் தள்ளி விட்டு நாங்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, உங்களுக்கு ஒரு மாற்றிடமோ ஏதாவது ஒரு ஏற்பாடு செஞ்சு தான் எடுப்போம்னு சொல்லியிருந்தார். அவர் தமிழ் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நபர் என்று நாங்கள் கண்டிருந்தோம். ஏன்டா தமிழ் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், தமிழ் மக்களுக்கான முன்னுரிமையை பெற்றுக் கொடுக்கணும், காணிகளை மீட்டு கொடுக்கணும்னு அவர் போடுறாரு நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கான இதுகளை அவர் பெற்று தருவார் என்று நான் முழு இதோடு நம்புகிறோம்.
எங்களோட பொதுமக்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்வாதார பிரச்சனைகளையும் மற்றது இந்த நாட்டில் நடக்கிற சூழல்கள் சம்பந்தமான இது இதுகளையும் எங்கள் மக்களுக்கு எதையும் செய்து கொடுப்பார். மக்களோட நம்பிக்கைக்கு எதிராக இருக்க மாட்டார் என்றதை நாங்கள்.
அவர் தமிழராக வந்தபடியாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்க வேணும்.
அவர் அவர் இருக்கிறபடியாக தான் நாங்கள் இன்றைக்கு நிம்மதியாக இருந்து வாழ்ந்து எங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். அவர் மீண்டும் எங்களுக்கு உதவி செய்வார். நாங்கள் அவரை தான் எதிர்பார்த்தபடியாக இருக்கிறோம்.
வடமாகாண ஆணையாளர் தமிழராக இருப்பதால் அவர் பல சேவைகள் செய்து கொண்டு வரார். சேவைகள் தினமும் செய்வதற்கு அவர் வடமாகாண ஆளுநராக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம்.
நல்லது தானே, அப்போ ஒரு தமிழர் இருக்கிறது நல்லது தானே.
ஆளுநர் SurenRaghavan ஒரு மிக அருமையான மனுஷன். நே சும்மா கைக்கு போனால் மிக அருமையான மனுஷன். குட்டி பூனை போல எல்லா இடமும் ஓடி திரிகிறார். அது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம் உண்டு. அப்படி மனுஷன் கிடைக்கணும் எங்களுக்கு, நல்ல விஷயம். அவர் தமிழா சிங்களமா மொழியுமோ இனமோ மதமோ போயிடாம் எங்களுக்கு. அவர் ஒரு ஆளுநர், ஒரு ஒரு சிறப்பான மனிதன், அவ்வளவு தான் சொல்ல முடியும்.
நான் ராவண சரியில்லை. ஏன்னால் அவர் இந்த பக்கம் தான் நிற்கிறார். அவன் ஆளை தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கவர்மெண்ட் பார்ட்டி ஆளவர், அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறார். அவர் எங்களுக்கு தான் திருகோணம் இல்லை. அவர் தண்ணி என்ன பற்றி நடத்துகிறார்.
அவர் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வடிவாக தான் எல்லாம் சொல்கிறார். அவர் பிள்ளையாக ஒன்றும் சொல்ல இல்லையே. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இதை செய்யுங்கொண்டு தான் அவர் சொல்கிறார். என்னை பொறுத்தவரை தமிழ் ம பேச பார்த்தா தமிழ் மக்கள் என்ற மாதிரியும் கிடக்குது. மற்ற அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறார். வேறு ஒன்றும் செய்யலை, அவராலையும் செய்ய இயலாது.
வடமாகாண ஆளுநர் இப்போதானே அவர் வந்திருக்கிறார். அவருடைய செயற்பாடுகளை நாங்கள் விட்டு நோக்கணும். அவர் இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் வேணும். ஆனால் அவர் இன்னும் செய்ய வேணும், நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. வந்தோடனே செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஒரு மாதம் ஆகலை அது. அதனால் இன்னும் அவரும் இனி அந்த பழைய இதுகளை பார்த்து தானே அவர் செய்ய வேண்டி வரும். செய்வார் என எதிர்பார்க்கிறோம். ஆளுநர்கள் எல்லாருமே வாரவர்கள் செய்வார்கள் போல தான் இருக்குது. இவர் செய்வார் ரெண்டு எதிர்பார்க்கிறோம். இன்னும் செய்ய வேணும், செய்யலை, இன்னும் செய்ய வேணும்.
நீண்ட காலத்தின் பிறகு வடமாகாண ஆளுநராக எங்கள தமிழர் ஆகிய தமிழர் வந்திருக்கின்றார். நாங்கள் அவரை நன்றாக வர வரவேற்கின்றோம்.
அனைத்து செய்திகளையும் பார்க்க IBC Tamil நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.